வணக்கம் மக்களே, விஜி கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, பூஜை ஜாமான் பித்தளை எப்படி ஈஸியாக விளக்குறதுன்னு பார்க்க போகிறோம். செங்கல்லை நல்லா உடச்சி தூளாக்கி வச்சுக்கோங்க. லெமனை ரெண்டு மூணு லெமன் இருந்தாலும் நல்லா புழிஞ்சி அதில் விட்டுக்குங்க அந்த மண்ணில். ஏன்னா ரொம்ப பளபளன்னு ஆகும் ரொம்ப. இதை ஒரு மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். தட்டெல்லாம், தட்டு விளக்கு என்னென்ன சின்ன சின்ன ஐட்டம் பித்தளையில் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் இது மாதிரி செஞ்சு விளக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் மண் செம்மண்ணை போட்டு லெமனை புழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் நல்லா. இப்போ எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுக்கலாம், பூஜை ஜாமான் மட்டும். இப்போ பாருங்கள், பித்தளை தட்டு, கம்பி நார் இருந்தாலும் இல்லை தேங்காய் நார் இருந்தால் கூடயும் இந்த மண்ணை தொட்டு நல்லா தேய்ங்க. ஏன்னா லெமன் புழிஞ்சு இருக்கிறதுனால சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்கள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கே தேய்ச்சி வச்சிடுறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அங்கே பாருங்கள், கம்பி நார்லேயே தேய்ச்சிருங்க, இல்லைனா தேங்காய் நாராக இருந்தாலும் பரவாயில்ல தேய்ச்சிக்கலாம். இப்போ பளிச்சுன்னு ஆயிடுச்சா பார்த்தீங்களா? ஒரு தட்டை கழுவிட்டு அப்படியே துணி போட்டு தொடச்சி காய வச்சு வச்சுருங்க. காய வச்சு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வெயிலில் வச்சு அப்புறமா பூஜை ஜாமான் பூஜை அறையில் வச்சிடலாம். இப்போ விளக்கு வைக்கிறோம்ல அந்த தட்டு, எல்லா பாத்திரமும் உங்ககிட்ட என்னென்ன பூஜை ஜாமான்லாம் இருக்கோ அதெல்லாம் இதே மாதிரி செஞ்சு க்ளீன் பண்ணி வைங்க, சூப்பராக இருக்கும். அந்த பச்சை கலரில் எண்ணெய் படியும். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சுருந்தோம்னா விளக்குல சுற்றீரி பச்சை கலரில் இருக்கும். அதுக்கு கூடயும் இந்த செம்மண்ணும் லெமனும் புழிஞ்சு விட்டு சும்மா கொஞ்சமாக அப்படியே தேய்ச்சிங்கன்னா சூப்பராகிடும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை நாளைக்கு வரப்போகுதுன்னா நான் இன்றைக்கே இந்த மாதிரி தான் செஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அங்கே பாருங்கள், விளக்கு எந்த அளவுக்கு பச்சையாக இருக்குது பாருங்கள். நான் ஊருக்கு போயிட்டேன் பாப்பா வீட்டுக்கு, அதனால் போன வாரம் விளக்க முடியல, அதுக்குள்ளே பச்சை கலரில் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வெறும் செங்கல் மண்ணு தான் இது, லெமனும் செங்கல் மண்ணும் தான். எண்ணெய் பிசுறும் இருக்காது, க்ளீனாக இருக்கும், பளபளன்னு இருக்கும். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் சமையல் செஞ்சதை நீங்களும் ஒரு ட்ரிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சிக்கன் செஞ்சுருக்கேன், மட்டன் செஞ்சுருக்கேன், சாம்பார் செஞ்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ஒரு நாள் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் மன நிறைவாக இருக்கும்.
இந்த பீதாம்பரி பவுடரு நான் அது போடவே மாட்டேன். எனக்கு பிடிச்சது வந்து இந்த தான் செங்கல் தான். உடச்சி தூளாக்கி வச்சுப்பேன் நிறையா. லெமன் மரத்தில் இருக்கும், நான் அதை புழிஞ்சி இது மாதிரி சூப்பராக விளக்கிட்டு வச்சுருவேன், பளிச்சுன்னு ஆகிடும். வெள்ளிக்கிழமையானால் அதிகமாக வேலையாக இருக்கும். அதனால் வியாழக்கிழமையே கொஞ்சம் முக்கால்வாசி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவேன். வீடெல்லாம் கழுவி விடுறது, துடைக்கிறது, டைல்ஸ் இருந்தால் நான் தொடச்சி விட்ருவேன். தரையெல்லாம் டைல்ஸ் தான், இது வாடகை வீடு எங்களுக்கு, அதனால் தொடச்சி விட்ருவேன். எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தைப்பூசம்லாம் வந்துச்சு. எத்தனை பேருக்கு வடலூருக்கு வந்தீங்க, எப்படி இருந்தது? நாங்களும் கடலூர் மாவட்டத்தில் தான் இருக்கோம். சூப்பராக இருக்கும் வடலூர் ஜோதியை பார்க்குறதுக்கு. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள்லாம் வந்திருந்தாங்க. பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு விளக்கெல்லாம். நான் நிறைய குட்டி குட்டியாக விளக்கெல்லாம் வச்சுருப்பேன் நிறையா. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கிறது தான் இவ்வளோ லேட் ஆகுது. இந்த பாத்திரம் வீட்டுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி பூ வைப்பாங்கல்ல, அதுதான். அதுவும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். விளக்கெல்லாம் உடனே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம பூஜை அறையில் வந்து பளிச்சு பளிச்சுன்னு அந்த பித்தளை பொருள்லாம் பார்க்கும்போது தங்க மாதிரி ஜொலிக்கும். அப்போ வந்து நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கே மன நிறைவாக இருக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் க்ளீன் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுத்துட்டு தான் செய்யணும். எதுவுமே கொஞ்சம் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மெனக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள்.
இதிலே ரெண்டு விளக்கு நான் வெள்ளியில் வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கோல்கேட்டு பேஸ்ட்டு இருக்குல்ல, அதை வந்து நம்ம ப்ரஷ்ஷு, நல்ல ப்ரஷ்ஷு கடையிலேருந்து புதுசாக வாங்கி வேஸ்ட் ஆனதுலேயும் நம்ம விளக்கு வச்சு தேய்க்கக்கூடாது. விளக்குல அந்த ப்ரஷ்ஷு, பழைய ப்ரஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். விளக்கு தேய்க்கிறதுக்குன்னே தனியாக நம்ம வாங்கிக்கணும். அது மாதிரி செஞ்சு நீங்கள் தேய்ங்க, ரொம்ப பளிச்சுன்னு புதுசாக வாங்கின மாதிரி இருக்கும். இது ஒரு டிப்ஸு. பேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கோல்கேட் பேஸ்ட்டில். இதை நான் சொன்னது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெள்ளி வந்து எப்பயுமே விளக்காக இருக்கட்டும், கொலுசாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பேஸ்ட் இருக்குல்ல, கோல்கேட் பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அப்போவே பளிச்சுன்னு ஆகிடும். நான் முன்னாடியே ஒரு shorts வீடியோவில் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். குட்டி குட்டி பெல்லு நிறையா வச்சுருக்கேன், மணி அதெல்லாம் ஒன்று ஒன்றா தேய்க்கிறது தான் இவ்வளோ லேட் ஆகுது. சின்ன சின்ன ஐட்டம்லாம் நிறையா வச்சுருக்கேன். இன்னும் நிறையா இருக்குல்ல, மேலே கிடக்கு. நான் எதுவுமே எடுக்க விரும்பலை. நிறையா அடைச்ச மாதிரி இருக்கும், எங்களுக்கு இடமே இருக்காது. வாடகை வீடு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் எந்த பாத்திரத்தையும் நாங்கள் எடுக்கிறதில்ல, மேலே கட்டி போட்டே வச்சாச்சு. அதனால தான் சமையல் கூடி வாணல்லே செய்கிறேன். ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு ஆள் நின்று சமைக்கிற மாதிரி தான் இருக்குது சமையல் ரூமு. இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு கொஞ்சம் மற்ற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதனால தான் நான் தேர்ஸ்டே அன்னைக்கே எல்லா வேலையும் செஞ்சுருவேன், முக்கால்வாசி எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் விஜி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.